வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு நான் எதை பற்றி வீடியோ போட போகிறேன்னா, காலையில் உங்களுக்காக ஒரு 10 நிமிஷம் வீடியோ, இன்றைக்கி நான் என்ன சமைச்சேன் அப்படிங்கிற ஒரு வீடியோ போடுறேன் இல்லையா? எதுக்கு போடுறேன் யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காச்சு? எனக்கு வந்து அதை இப்போ எடிட் பண்ணி போட்டு, ஏன்னா நான் இப்போ தான் பிகினர், எடிட் பண்ணுறது இது எல்லாமே யோசித்து யோசித்து அதோட தலைப்பை யோசித்து யோசித்து பார்த்திங்களா பாதி மண்டையை காணும். அந்த அளவுக்கு யோசனை பண்ணி ஒவ்வொரு ஷாட்டும் போடுறேன். ஆனால் அதுக்கு வியூஸ் எவ்வளோ தெரியுங்களா? வெறும் 500க்குள்ளார தான். ஏன் நல்லது சொன்னால் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? நீ என்ன குழம்பு வச்சா எனக்கு என்ன, உங்கள் வீட்டில் என்ன சமைச்சா எனக்கு என்னன்னு ஏன் அவங்க ஒரு சுயநலமாக யோசிக்கிறீங்க எல்லாருமே? எனக்கு என்ன ஒரு 10 நிமிஷம் உங்கள் கூட ஏன் ஷேர் பண்ணணும்னு நான் ஏன் நினைக்கிறேன்? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட பகிரணுங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான். ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். ஏன் சாப்பிட்றோம், ஏன் சமைக்கிறோம், சும்மா நான் சமைக்கணுங்கிறதுக்காக சமைச்சு ஒரு கண்மூடித்தனமாக நம்ம இருந்துட்டோம். இனியும் அப்படி இருக்க வேண்டாங்க. நம்ம சாப்பிட்ற உணவு எதுக்காக சாப்பிட்றோம், அதில் உள்ள சத்துக்கள் என்னென்ன நோய்கள் தீரும், நம்ம இதை டெய்லியும் உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் நான் வீடியோவை இப்போ பதிவிடுறேன். இதை தவிர்த்து எனக்கு வேறு எந்த காரணமும் இல்லைங்க. காசு சம்பாதிக்கணும், புகழை சேர்த்தணும், பெரிய லெவலுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு காரணமெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. நாம் இன்றைக்கி இருக்கிறோம், நாளைக்கு வந்து என்ன ஆகும்னு நம்மளுக்கு தெரியாது. அடுத்த நிமிஷம் நம்மளோட உயிர் வந்து எப்படி போகும், என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இருக்கும்போது 4 பேர்த்துக்கு வழிகாட்டணும். நாம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், நாம் அறிஞ்சுக்கிட்ட விஷயம் இந்த யூடியூப்பு மூலிமா உலகளவில் பெரிய ஒரு மேடையில் நான் உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு போயிடணும். அதுதான் என்னோடய ஆசை. அதுக்காக தான் இந்த சேனலை நான் ஓப்பனும் பண்ணினேன். நம்ம சுவைக்காக மட்டும்தான் சாப்பிட்டுட்ருக்குறோம். மிளகாப்பொடி தூவி ஆலிவ் எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி போகிற வீடியோக்கள் மில்லியன்ஸ் வியூஸ்க்கு போகுது. ஆனால் நம்ம ஆரோக்கியத்தை சொல்லித்தர தாய்மார்களுக்கு வந்து வியூஸ் வந்து ரொம்ப வலிக்குதுங்க. என்ன நான் வியூஸுக்காக நான் ஒன்றும் பேசவே இல்லை, சத்தியமாக சொல்கிறேன். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி எனக்கும் அக்கறை இருக்குது. ஒரு அம்மாவா, ஒரு அக்காவா, ஒரு சகோதரியா உங்கள் ஆரோக்கியத்து மேலே இனியாச்சும் கவலைப்படுங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து சத்துக்கள் எவ்வளோ இருக்குது, இன்றைக்கி சேர்த்துட்டா நம்மளுக்கு இந்த பிரச்சனை, உடம்புல இருக்கிற பிரச்சனை போயிருமா, நம்ம சுற்றியும் இருக்கிற இவங்களுக்கு, நம்ம குடும்பத்தினர்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை மேம்படுறதுக்கு இந்த மாதிரி குழம்பு சமைக்கலாமா டெய்லியும், நெருப்பில்லாமல் சமையல், ஆரோக்கியமான சமையலை பற்றி நிறைய தெரிஞ்சுக்குங்க, பாருங்க, உங்கள் உடம்பு மேலே அக்கறைப்படுங்க. நோயில்லா வாழ்வே குறைவற்ற செல்வம்.
அந்த செல்வத்தை வந்து நீங்கள் எல்லாரும் பெறணுங்கிறதுக்காக தான் நான் போடுற வீடியோவில் ஒவ்வொரு காய்கறியில் இருக்கிற சத்தை பற்றி நான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை. என்னை போல் பல தாய்மார்கள் உங்கள் மேலே அக்கறை செலுத்தி நிறைய வீடியோக்கள் போடுறாங்க. தயவு செஞ்சு சாப்பாடுங்கிற விஷயத்தை வந்து சுவைக்காக மட்டும் பார்க்காம ஆரோக்கியத்துக்கும் பார்க்கறதுக்காக இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் டெய்லியும் பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஸ்கிப் பண்ணி பார்த்தா கூட ஒரு நிமிஷம் நாங்கள் என்ன சொல்ல வரேன்னு நீங்கள் கேளுங்க. Thank you.